சரி, என்ன தெரிஞ்சுக்கினீங்க சிவபுராணத்துல இருந்து?
ஏதோ தெரிஞ்ச கொஞ்சம் சிவபுராணம் டெய்லி நித்தம் ஒரு நேரம் ரெண்டு நேரம் மூணு நேரம் நான் படிக்கிறது உண்டு. அதுல மனசுக்கு ஒரு சாந்தி, ஆத்ம சாந்தி உண்டு. பின்ன க- கொஞ்சம் கழியாம இருந்தாலும் சிவபுராணம் தான் படிப்பேன்.
ஆ,
கொஞ்சம் வேலை இருந்தாலும் சிவபுராணம் படிச்சுட்டே தான் அந்த வேலையை பார்ப்பேன்.
ஆ,
கொஞ்சம் பூ கட்டினாலும் சிவபுராணம் படிச்சுட்டே தான் பார்ப்பேன்.
ஆ.
அந்த மாதிரி எல்லாம் எனக்கு நிறைய கழியலைனாலும் சிவபுராணம் தான் படிச்சுட்டே இருப்பேன். அதுல எனக்கு ரொம்ப மனசுக்கு ஆத்ம சாந்தி உண்டு.
சரி, திருவாசகத்துல சிவபுராணம் எத்தனை வரி இருக்கு? லைன்.
தொண்ணூத்தஞ்சு வரி இருக்கு சார்.
சிவபுராணம் படிக்கையில உங்களுக்கு என்ன உணர்வு வருது? ஃபீலிங், என்ன ஃபீலிங் வருது?
எனக்கு மனசு ரொம்ப சமாதானப்பட்டிருக்கு.
சரி, சிவன்னா யாரு? அந்த சிவபுராணத்துல சிவன் யாருன்னு சொல்றாங்க?
ஆன்மாவு தான் சார் சிவம்.
கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க.
கரக்கூப்பி தொழுபவருக்கு கிடைக்கும்னு சொல்றாரு.
உள்மகிழும்னு சொல்றாரு இல்லையா?
அவரை தொழுபவருக்கு உள்ளத்துல மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்றாரு.
உள்ளத்துல இருக்கவரை நினைச்சு தொழுதாலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும்னு சொல்றாரு.
இப்ப திருக்குறள்ல சொல்லப்பட்ட கருத்துக்களோட இந்த சிவபுராணத்துல என்னென்ன கருத்து ஒத்து போகுது அல்லது அதுக்கு எதிர்மறையா இருக்கு?
திருவள்ளுவர் மறுபிறப்ப சொல்லும் போது என்ன பண்றாரு, ஓடு, அதாவது கூடு வந்து தனித்து இருக்க புல் பறந்தற்றே அப்படின்னு சொல்றாரு. அந்த புல் வந்து, அதாவது ஒரு பறவையானது எப்படி கூட்டை விட்டுட்டு வெளியில போயிருதோ அது போல இந்த உயிரும் உடம்பும் இருக்கக்கூடிய நட்பு அப்படின்னு ஒரு திருக்குறள் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரிதான் இங்கே என்ன பண்றோம், நம்ம மறுபிறப்பு உண்டுங்கிறதுனால இங்க அடுத்த பிறவிக்கு வர்றோம் அப்படிங்கிறத திருவாசகத்துல பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. சிவபுராணத்திலையும் அதே போல அஹ் சொல்லியிருக்கிறார் வெவ்வேறு இடங்கள்ல. ஆஹ் மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி அப்படின்னு சொல்லும்போது நாம பிறப்புகள் உண்டு, மறுபிறப்பு உண்டு அப்படிங்கிறத பலவேறு இடங்கள்ல திருவாசகத்துல சிவபுராணத்திலையும் சொல்லி இருக்கிறார். அதே போல சித்தாந்த கருத்துக்கள் நிறைய இடத்துல பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். இங்கேயே அதே போல நம்ம பற்றறுப்பான் அப்படின்னு சொல்றோம், பாசம். அப்ப எப்படி நம்ம தொடர்புடையவரிடத்து நம்ம எவ்வளவு பாசம் காட்டுறோமோ அதை வந்து பற்றுன்னு சொல்றோம். அந்த பற்றை அறுக்கக்கூடிய பெருமான். ஆக அந்த பற்றற்றானுடைய பற்றினை நாம் பற்றினால் நாம் பற்று விடும். அதே போல இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டுன்னு ஒரு திருக்குறள். அப்ப இருள் சேர் இருவினைனா நல்வினை தீவினை இந்த இரண்டுமே இருளை சார்ந்தது. ஏன் இருளை சார்ந்ததுன்னு சொன்னா நல்வினையும் பிறப்புக்கு காரணமாகும், தீவினையும் காரணமா இருக்கும். நாம என்ன நினைப்போம், தீவினை தான் பிறப்பிற்கு காரணமா இருக்கும்னு பொதுவா மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா நல்வினைங்கிறது புண்ணியத்து புண்ணியம் புண்ணியமா பதிஞ்சு அதை இன்பமா நம்ம வெளிப்படும். அந்த இன்பத்தை அனுபவிப்பதற்காக இறைவன் அடுத்த பிறவியை கொடுப்பான். எனவேதான் வள்ளுவர் வந்து இருள் சேர் இருவினையும் அப்படின்னு சொல்றாரு. இங்கேயும் இவர் என்ன பண்றாரு, இந்த பாவம் புண்ணியம் அறம் ரெண்டையும் அருங்கயிற்றால் கட்டிம்பர். அருங்கயிறுங்கிறது இந்த ரெண்டும் தான், பாவமும் புண்ணியமும். அப்ப இந்த அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி எங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. ஆக எல்லா புலன்களும் நமக்கு வஞ்சனையை செய்யுது. எல்லாமே அதுதான் சொல்றார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்கிறார். அப்ப இந்த பிறவியே ஒரு கடல் அப்படிங்கிறார். இவர் அதேதான் மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றிங்கிறார். எனவே இந்த பிறப்புங்கிறது மாய பிறப்பு, அடுத்த பிறவி வேண்டாம் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் சொன்ன மாதிரி நாம விரும்பினோம்னா இறைவனுடைய திருவடி ஒன்றே இதற்கு வழி அப்படிங்கிறத திருவள்ளுவர், நமது சிவபுராணம் ஆகிய இரண்டு பேருமே பல்வேறு இடங்கள்ல ஒத்துப்போகிறார்கள். வேறுபாடு என்பது எனக்கு தெரியவில்லை, ரெண்டு வேறுபாடு இருக்கிறதா தெரியலைங்க ஐயா.
சரி, இப்ப சிவபுராணத்துல சைவ சித்தாந்த கருத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு ஒரு எனக்கு நிறைய இல்ல, ஒரு ஒரு ரெண்டு மூணு சொல்லுங்க பார்க்கலாம்.
கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்கன். நம்ம குரு இறைவனே குருவாக வர்றாரு. அவரு வந்து நம்மளுடைய ஒரு பக்குவ நிலையை அறியும் போது உள்ளே இருக்கிற குரு வந்து வெளிப்படுகிறார், வெளியில வெளி வந்து நமக்கு முன் இருக்கிற குருவாக வந்து அருள் செய்கிறார் அப்படின்னு இருக்கு. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானேன் அப்படின்னு வர்றதுல வந்து அது ஒன்பதாம் நூற்றாண்டு சிவ ஒன்பதாம் நூற்பா பத்தி வரும் அந்த சிவஞானத்துல. அதாவது இறைவன் வந்து நமக்கு பசு ஞானத்தை நீக்கி பதிஞானத்தை உருவாக்குறார். அதாவது நமக்குள்ளே இருக்கிற அஹ் இறைவன் நம்ம உள்ளத்திலே வந்து நம்ம அறிவை கொண்டு அவனை அறியக்கூடிய அளவுக்கு உபதேசிக்கிறான்.
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.
நிலையான பெருங்கருணை உடையவன்.
முடிவு.
பேராரேன்னு சொன்னா அது ஆறு, பெரிய பெரு வெள்ளம் வர்றது போல அந்த கருணை வெள்ளம்.
ஆ, ஆ.
பொய்யா யின எல்லாம் போய் அகல வந்தருளி அந்த வரி.
பொய்யா இந்த இறை இறைவன் மட்டுமே நிலையானவன், அவனை தவிர பாக்கி எல்லாமே பொய் தான். அந்த பொய்யாயின எதெல்லாம் நம்ம நிஜம்னு நம்ம நம்ம அறிவுக்கு நினைச்சிட்டு இருக்கோமோ அந்த யதார்த்தமான பொய்யெல்லாம் நீங்கி நம்மை விட்டு நீங்கி மெய்யாக வந்து அருளணும், அருள் செய்யணும்.
சித்தாந்தம்னு ஒண்ணுமே தெரியாத ஆளுக்கு சித்தாந்தம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
சித்தம்னு சொன்னா நம்மளுடைய சிந்தை. முதல்ல சைவம் அப்படின்னா சிவ தொடர்புடைய, சிவபெருமானை பற்றிய தொடர்புடைய சைவ சித்தாந்தம்னா சித்தம்னா நம்மளுடைய சிந்தையில முடிந்த முடிவு, அந்தம்னா முடிவு, முடிந்த முடிவு, சிவபெருமானை பற்றிய அறிவு, அத வந்து இதுதான் நமக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முடிந்த முடிவு அப்படின்னு தான் நம்ம சைவ சித்தாந்தம். சித்தாந்தம்னா சித்தத்துல நம்ம வந்து சிவத்தை பற்றிய ஆஹ் முடிந்த முடிவு.
இப்ப முடிந்த முடிவா சிவபுராணம் எதை சொல்லுது?
முடிந்த முடிவாக வந்து சிவபுராணம் நமக்கு வீடு பேற்ற சொல்லுது.
குப்பனும் சுப்பனுக்கும் விடுபெறு கிடைக்குமா? வந்து சித்தாந்தம் படிச்சு ஆஹ் கோயிலுக்கெல்லாம் போய் உழவார பணி பண்ணாதான் கிடைக்குமா
அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம் நாயன்மார்களே நமக்கு சான்றுகளா இருக்காங்க. எதுவுமே படிப்பறிவு இல்லாத, நிறைய பாடல்கள் பாடாத, எதுவுமே செய்யாத நாயன்மார்கள்லாம் ஒரு ஒரே ஒரு தொண்டை செய்து கூட இறைவனை அடைந்திருக்காங்க.
ம்.
ஏன் கல்லை எடுத்து போட்ட சாக்கிய நாயனார் கூட இறைவனை அடைந்திருக்காரு.
ம். ம்.
மறவாது கல்லறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால சித்தாந்தம் படித்தாதான் இறைவனை அடைய முடியும், ஆஹ் உழவார பணி செய்தாதான் இறைவனை அடைய முடியும், திருமுறைகள் நிறைய ஓதுனாதான் இறைவனை அடைய முடியும் அப்படின்னு ஆஹ் எங்கேயுமே நம்ம ஆஹ் பெரிய புராணம் சொல்லல.
ம். ம்.
கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல.
அதாவது இறைவன் வந்து எப்படி நமக்கு இனிமையா இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு உவமை கொடுக்கணும். அதுக்கு என்ன உவமை கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த கறந்த பால், அதுல கண்ணல் அப்படிங்கிறது இனிப்பு, அதுல ஒரு நெய், இதெல்லாம் வந்து சுவையாக இருக்கும், இனிப்பாக இருக்கும். அப்ப இதை நீங்க அருந்தும் பொழுது அந்த இனிமை நமக்கு நாவல் இருக்கும். அது போல இறைவனை நீங்க பருக வேண்டும். அதான் கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
வேகம்ங்கிறது நம்மளுடைய உடல் சார்ந்தது இல்லைங்கய்யா, மனம் சார்ந்த விஷயத்த சொல்றாரு. தன்னுடைய வேகம், மனவேகத்தை கெடுத்து ஆட்கொண்ட, வேற எந்த பக்கமும் போகாம அந்த ஒரே பக்கம் இறைவன் சிவத்தின் பக்கமாக நம்மளுடைய மனத்தை திருப்புவதுதான் வேகம் கெடுத்தாண்ட அப்படின்றது அடியனுடைய கருத்துங்கய்யா.
சரி, இப்ப இவங்க சொன்ன சொன்னதை நீங்க ரிப்பீட் பண்ணாதீங்க. இவங்க சொல்லாத பாயிண்ட் ஏதாவது ஒரு பாயிண்ட் சைவ சித்தாந்தத்துக்கும் சிவபுராணத்துக்கும் தொடர்பு படுத்தி சொல்லுங்க.
ம். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். சிவபுராணம் படிக்கிறது மாதிரி சைவ சித்தாந்தத்திலையும் நம்ம வினைகளுக்கு பாவம் வினைகளை இது நீக்கிறதுக்கு தான் நம்ம படிக்கிறோம்.
படிச்சா போருமா? படிச்சா வினை நீங்கிருமா?
மாறி மாறி பிறப்பு இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத அதை நம்ம புரிஞ்சு கிடக்கணும் ஐயா.
அது இயல்பான ஒரு பழக்கமா மாறிடணும் இல்லையா?
ஆமா ஐயா. ஆஹ்
ஆஹ் அம்மா பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க.
பிஞ்சகன்கிறது சடைமுடியோன். நம்மளுடைய பிறப்புகளை எல்லாம் மீண்டும் மீண்டும் பிறந்து இருக்கக்கூடியதை அறுக்கிறது.
இப்ப இந்த சிவபுராணத்தை சரியை, கிரியை, யோகம், அப்புறம் ஞானம், இந்த நாலு மார்க்கத்துல இது எந்த மார்க்கத்துக்கு ஏ கருவி?
ஆனா உங்க கேள்விக்கு தெளிவான பதில் ஞானம் மார்க்கமாக நான் எனக்கு அடியனுக்கு உணர்த்துது.
ஆஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஹா மொமெண்ட் வந்திருக்கா?
ஆகா மாட்டா ஜீவ போப்புக்கு அந்த மாதிரி தான். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்றதான் வந்து எனக்கு ஆஹ் உணர்த்துது.
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு.
மனசு வந்து எப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்கிற நிலையில நம்ம வந்து அலைப்பாய்ஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த வந்து ஆஹ் அந்த மாதிரி இருக்கிற நான் இந்த நிலையில இருக்கிற நான் விலங்கு மனத்தால் விமலா விமலா அப்படின்னாவே வந்து நம்ம வந்து நம்ம அந்த நிமலன் விமலன் அப்படின்றதுக்கு வந்து நிமலன் அப்படின்றது என்னோட புரிதல் வந்து என்னன்னாக்கா, அவன் வந்து நின்மலன், அவன் மனம் இல்லாதவன். விமலன் அப்படின்னாவே என்னோட புரிதல் வந்து அவன் வந்து உயிர்களினுடைய இந்த மலங்களை நீக்குபவன். அப்படிதான் நான் வந்து தெளிவா எனக்கு வந்து உணர்த்தி இருக்கு.
ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி.
நமக்கு வந்து பேரின்பத்தை தரக்கூடிய மலை போன்றவனுடைய வந்து அவனுடைய திருவடிகளை நாம் வணங்குவோம், திருவடியை நாம் போற்றுவோம் அப்படின்னு.